முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு முப்பது ஆண்டுகளுக்கு பின், அதாவது சனி அமாவாசை நாளில் நடக்கும் சனி பெயர்ச்சி மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமழையானது குவிய இருக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்று தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார் சனி பகவான். மீன ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் சனி பகவான் பயணிப்பார். அதுவும் இந்த ஆண்டு நடக்கும் சனி பெயர்ச்சியானது கொஞ்சம் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் பல அரிய நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. அதில் ஒன்று சனி அமாவாசை, மற்றொன்று சூரிய கிரகணம். பொதுவாக அமாவாசை தினமானது முன்னோர்களுக்கும் சனி பகவானுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டு இருக்கிறது. முக்கியமாக இது ஜோதிடத்தில் வந்து சிறப்பு மிக்கதாக பார்க்கப்படுகிறது. இதனால் மிகப்பெரிய நன்மைகள் மூன்று ராசிக்காரங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த சூரிய கிரகணத்தின் போது சூரியன் மீன ராசியில் இருப்பார். அதே வேளையில் சனி பகவான் மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். இப்படியான அரிய நிகழ்வுகளின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் இந்த நிகழ்வானது சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின் நிகழ்கிறது. இப்பொழுது சனி அமாவாசை நாளில் நடக்கும் சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் ஏழாவது மற்றும் எட்டாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஒன்பதாவது வீட்டிற்கு செல்ல இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. நீண்ட கால பிரச்சனைகள் அனைத்துமே இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. படிப்படியாக அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமாக கடகராசி என்பர்களே, வாழ்க்கையில் ஒரு புதிய நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகிறது. நீண்ட நாட்களாகவே முடிக்க முடியாமல் அப்படியே வைத்திருந்த வேலைகள் அனைத்தும் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கும் அளவிற்கு நன்மைகள் நடக்கப் போகுது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு நடக்க போகுது. சொந்தமாக தொழில் செய்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு உங்களது சொந்த தொழிலில் லாபமே இல்லாமல் நஷ்டத்தை சந்தித்து வரும் உங்களுக்கு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு அப்படியே தலைகீழாக மாறி இரட்டிப்பு லாபம் வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மனதில் ஒரு ஆசை, சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும். அதற்கான பல முயற்சிகளை செய்தும் தோல்வியில் மட்டுமே முடிந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது சொந்த தொழில் தொடங்குவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் கைகூடி வந்துவிட்டது. கடகராசி அன்பர்களை, தயங்காமல் நீங்கள் உங்களது சொந்த தொழிலை இந்த நேரத்தில் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியாக கை கொடுக்கப் போகிறது. மொத்தத்தில் உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக நனவாக இருக்கிறது. பல நாள் கனவுகள், பல நாள் லட்சியங்கள் அனைத்தும் நனவாக போகிறது. அவ்வளவு நன்மைகள். பல வருடங்களாகவே கடன் சுமையால் தத்தளித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய கடன் சுமைகள் இருந்த இடமே இல்லாமல் போகப் போகிறது. கடன் சுமைகள் குறைந்து விட்டாலே போதும், வாழ்க்கையில் ஓரளவுக்கு நிம்மதி என்பது வந்துவிடும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே கடகராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகுது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான். சனி பகவானுடைய அதிர்ஷ்டத்தின் காரணமாக தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகுது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் ஐந்தாவது மற்றும் ஆறாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஏழாவது வீட்டிற்கு செல்ல இருக்கிறார். இதனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் நடக்கும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியால் சனி பகவான் கன்னி ராசியின் ஒன்பது, ஒன்றாம், நான்காவது வீடுகளின் மீது தனது பார்வையை பதிப்பதால் வேலையில் நல்ல ஒரு வெற்றியானது கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நல்ல ஒரு நிதி ஆதாயம் அனைத்தும் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்கிறது. உங்களுக்கு பணியிடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களிடம் முக்கிய பொறுப்பை ஒன்று வழங்கி இருப்பார்கள். அந்த பொறுப்பை விரைவில் முடித்து தர வேண்டும் என்று சொல்லி ஒப்படைத்திருப்பாங்க. தற்பொழுது நீங்கள் அந்த பணிகளை சீரும் சிறப்பாக செய்து அந்த பணியில் வெற்றியை காண்பீர்கள். அந்த வெற்றி மூலமாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்பு அதிக அளவில் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களது குடும்பத்தில் பல பிரச்சனைகள், எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனையாவே வாழ்ந்து கொண்டிருந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய குடும்பமானது இதனால் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சண்டை சச்சரவு என வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு வர்ற உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளும் அடியோடு இல்லாமல் போக போகிறது. கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் சனி பகவானால் நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் உங்களுக்கு வந்து குவிய இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நடக்க போகுது. அடுத்தபடியாக சனி பகவானுடைய பார்வையால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு நான்காவது மற்றும் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் சனி பெயர்ச்சிக்கு பின் ஆறாவது வீட்டிற்கு செல்ல இருக்கிறார். இதனால் துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பாராத அளவிற்கு நல்ல பலன்கள் அனைத்தையும் பெற உள்ளனர். நிதி நிலைமையானது வலுவடைய இருக்கிறது. தொழிலதிபர்கள் தங்கள் எதிரிகளை சாமர்த்தியமாக தோற்கடித்து இந்த நேரத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சனியினுடைய நல்ல செல்வாக்கினால் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. மாணவர்கள் படிப்பில் இந்த நேரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். அவ்வளவு நன்மைகள் நடக்கப் போகுது. துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய எதிரிகள் வேற யாரும் இல்லை, உங்க கூடவே தான் இருந்திருப்பாங்க. உங்க கூடவே இருந்து நீங்க என்ன செய்றீங்க, ஏது செய்றீங்க, எப்படி வாழ்க்கையில முன்னேறுறீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு துரோகியா மாறி இந்த நேரத்துல உங்களுக்கு எதிரியா உங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஏன்னா உங்களோட பலம் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இவனை எப்படியாவது நம்ம எளிதா ஈஸியா வந்து சாச்சலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்கள் முன்னாடி எதிரியாக வந்து நிக்கிறாங்க. அது எதுவுமே பலிக்க போறதே கிடையாது. சனி பகவான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி நடக்க போகுது. எதை பற்றியும் நீங்கள் நினைத்து கவலைப்படவே தேவையில்லை. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்தின் பிடியில் தற்பொழுது துலாம் ராசிக்காரங்களை நீங்க சிக்கி இருக்கிறீங்க. அதனால் பல அதிர்ஷ்டங்கள், பல நன்மைகள், பண பிரச்சனைகளில் இருந்து முழுவதுமாக வெளியே வரப்போறீங்க. அப்படியே ஒவ்வொன்றும் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது மாற்றங்கள் அனைத்தும். அடுத்தபடியாக சனி பகவானுடைய பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் நான்காவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் முதல் மற்றும் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியால் மூன்றாவது வீட்டிற்கு செல்ல இருக்கிறார். இதனால் மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியிலிருந்து விடுபட உள்ளனர். இந்த பெயர்ச்சியினால் ஐந்து, ஒன்பது மற்றும் பனிரெண்டாவது வீடுகளின் மீது சனி பகவானின் பார்வையானது விழ இருக்கிறது. இதனால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மரியாதை அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரங்களை நீங்க தொட்ட வேலையெல்லாம் வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். பல வழிகளில் இருந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் பணமானது தேடி வர இருக்கிறது. மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் நடக்க போகுது. நீண்ட நாட்களாகவே ஒரே ஒரு ஆசையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கான பல முயற்சிகளை செய்து வரும் உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் கனவாக, அதாவது கனவுகள் அனைத்துமே தற்பொழுது நனவாக வெற்றியாக மட்டுமே மாறப்போகுது. நீங்க இனிமே எதை எதை தொடங்குறீங்களோ அது அப்படியே பல மடங்கு வெற்றியா மட்டுமே மாற இருக்கிறது. பல முன்னேற்றங்கள் அனைத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு சந்திக்க உள்ளீங்க. அதாவது நம்ம வாழ்க்கையிலேயே இப்படி மாற்றம் நடக்குதுன்னு ஆச்சரியப்படும் அளவிற்கு பல நன்மைகள் நடக்க போகுது. முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனி அமாவாசை நாளில் நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சியால் மூன்று ராசிக்காரர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது. அதிர்ஷ்டம் அடிக்கப் போகுது. பணமழையும் குவியப் போகிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி, நான்காவது ராசி மகர ராசி. நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து வெற்றி நடக்க போகுது. அதை விட முக்கியமாக நிதி பிரச்சனை, பண பிரச்சனைகள் இருந்த இடமே இல்லாமல் போக போகிறது. சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க போகிறது. தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் நீங்க போகிறது. முக்கியமாக சனி பகவான் உங்களோடவே இருந்து உங்களுடைய அனைத்து கஷ்ட நஷ்ட பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கப் போகிறார். முக்கியமாக உங்கள் வாழ்க்கை அப்படியே முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.